ஹலோ காய்ஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பிரபுதேவா வேதிகா நடிப்பில் வெளியாகியுள்ள பேட்ட ராப் இந்த படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட கதை என்னென்னா, பாலசுப்ரமணியன் அப்படிங்கிற பேரில் வந்து பிரபுதேவாவும் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பிரபுதேவா மாதிரியே வந்து பிரபுதேவா வந்து ஆசைப்படுவார் அப்படிங்கிறது அந்த படத்தோட கதை. என்னடா புரியவே இல்லையேன்னு என்ன சொல்கிறீங்க, தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, பிரபுதேவா அந்த படத்தை நடிச்சிருப்பார். பிரபுதேவா மாதிரியே வந்து ஒரு ஹீரோ ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து மாதிரி நான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபுதேவா வந்து இங்கே வந்து பேர் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிற பேரில் வாழ்ந்துக்கிட்டு இருப்பார். மேலும் வந்து இந்த பிரபுதேவா போல் ஹீரோ ஆவது வந்து தனது லட்சியமாக வந்து இவர் எடுத்துக்கிட்டே இருப்பார். ரெண்டு பேருமே ஒரே மாதிரி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எங்கே போனாலும் சரி, நீங்கள் வந்து பிரபுதேவா மாதிரி இருக்கீங்களே அப்படின்ட்டு ஒரு ஆள் கூட கேட்க மாட்டாங்க. இதுதான் அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு காமெடின்னு கூட சொல்லலாம். இது போலேயே வந்து பல இடங்கள்ல வந்து லாஜிக் மீறலான ஒரு இதைத்தான் வந்து இந்த படத்தில் எடுத்துருக்காங்க. ஒரு சில காட்சியில் வந்து ஹீரோவாக முடியவில்லையே அப்படிங்கிறது பிரபுதேவா வந்து வருத்தப்படுறாரு. அடுத்த காட்சியில் வந்து காமெடி ஆகணும் அப்படின்னு நம்ம லட்சியத்தை வந்து ஒரு கையாளுறாரு. இதில் என்னென்னா, இது சீரியஸான படமா இல்லாட்டா காமெடியான படமா அப்படிங்கிற குழப்பத்தை இந்த படத்தில் வந்து ஏற்படுத்துது. வேதிகா நடனத்தில் வந்து அசத்தி இருந்தால் கூட நடிப்பதற்கு வந்து பெரிய பெரிய ஒரு ஸ்கோப் கூட கொடுக்காமலாம் இருந்துட்டாங்க இந்த படத்தில் அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரே நேர்கோட்டில் இல்லாமல் திரைக்கதை எங்கெங்கோ சுற்றி போட்டு குழப்பி எடுத்து வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு காமெடி காட்சி வந்து ஒன்று கூட ஒர்க் அவுட் ஆகும் இல்லை. இயக்குனர் எஸ்ஐசின்னு வந்து பல இடங்களை வந்து தடுமாறி இருப்பது வந்து அப்பட்டமாக வந்து தெரியுது. சண்டை காட்சி வந்து நன்றாகவே வந்து இருந்தால் கூட கடைசி காட்சி மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்காங்கப்பா. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த படத்தை வந்து கொஞ்சம் பாராட்டலாம். அது என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறது அந்த படத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இதில் ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்ல போனால் சண்டை காட்சிகள் நடனம் மட்டும்தான். பல்பும் சொல்லப்போனால் வலுவில்லாத திரைக்கதை, ஒர்க் அவுட் ஆகாத காமெடி, லாஜிக் மீறல், மொத்தத்தில் சொதப்பலான திரைக்கதையால் சொதப்பிருக்கிறது இந்த பேட்ட ராப். இந்த படத்துக்கு நான் கொடுக்க வேண்டிய ரேட்டிங் வந்து 5க்கு வந்து 2.5 கொடுக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த படத்தில் உள்ள கதையே மொத்தமே இதுதான். இதை நீங்கள் போய் பார்த்துக்கோங்க.